அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hira's cafe. இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது பீக்கங்காய் கூட்டு. அதுக்கு 1/2 கிலோ ஃப்ரெஷ்ஷான பீக்கங்காவை வாஷ் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயை ஊற்றி நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 3 நிமிஷம் வதக்கணும். நல்லா வாசம் வந்துடும். கருவேப்பிலை ஒரு 7-8 கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கணும். அதோட வெறும் ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், நம்ம ஃப்ரெஷ்ஷான வாஷ் பண்ணி வச்ச ஃப்ரெஷ்ஷான பீக்கங்காவை ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாமே எல்லாத்தோட கலந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மறக்கணும், மிக்ஸ் பண்ணணும். தண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும். மூடி வச்சணும். பொடி அரிசி மாவு, அரைச்ச தேங்காய் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு டேஸ்டியான பீக்கங்காய் கூட்டு ரெடி. அஸ்ஸலாமு அலைக்கும்.